இப்படியே போனால் சோத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற அளவுக்கு இன்றைக்கு யூடியூப்பால் ஒரு பெரிய இடியை கொண்டு வந்திருக்கிறாங்க ஒவ்வொரு யூடியூபருக்கும்.
எவ்வளோ தந்திருக்காங்கன்னு பாருங்கள். ஷோக்காக இருக்குது பாருங்கள். 40%. 40% வரக்குள்ளே $1 கூட வர இல்லை. 40%ங்கிறது ஒரு இலங்கை பெறுமதிக்கு ஒரு 150 ரூபா கூட வராது.
இந்த யூடியூப்பில் வந்த வருமானங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அக்கௌண்ட்டில் சேர்த்து வச்சவங்க தப்பிடுவாங்க. யூடியூப்பில் வந்த வருமானத்தை எடுத்து ஏதோ ஒரு புடவை கடையோ இல்லாட்டி ஏதோ ஒரு அரிசி கடையோ போட்டவங்க தப்பிடுவாங்க. ஆனால் இந்த யூடியூப்பில் இனி நமக்கு தொடர்ச்சியாக வருமானம் வரத்தானே போதும்னு நினச்சி போட்டு அந்தந்த மாதம் வந்த வருமானத்தை அந்தந்த மாதத்திலேயே செலவு பண்ணி போட்டு என்ஜாய் பண்ணி போட்டு இருக்கிற யூடியூபர்கள் தான் மிகப்பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி இருக்கும்.
இதில் பார்த்து சொன்னாக்கா எனக்கு இதை பாருங்கள், $56.95 கிடச்சிருக்கு இந்த வீடியோவுக்கு. $56.95 கிடச்சிருக்குது.
இந்த வீடியோவில் எனக்கு ஆரம்பத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1000 மணித்தியாலங்களை தாண்டிய என்னுடைய ஒரு வீடியோ எந்த அளவுக்கு வருவாயை தந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க ஒரு 1000 மணித்தியாலங்களை தாண்டிய ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு வருமானத்தை தந்திருக்காங்கன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக காட்ட போகிறேன். இப்படியே போனால் சோத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற அளவுக்கு இன்றைக்கு யூடியூப்பால் ஒரு பெரிய இடியை கொண்டு வந்திருக்கிறாங்க ஒவ்வொரு யூடியூபருக்கும், மானிட்டைசேஷன் ஆகின ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும். ஒரு யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு யூடியூப்பால் ஊதியங்களை தந்து கொண்டிருந்தாங்க. நம்மளுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நிச்சயமாக யூடியூப் நிறுவனம் தந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு கிழமையாக ஒவ்வொரு யூடியூபருமாருக்கும் விழுந்திருக்கிற அந்த இடி மிகப்பெரிய இடின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனை தொடருமாக இருந்தால் ஒரு யூடியூபர் 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் அவருடைய அக்கவுண்டுக்கு பணம் வரும். ஏன்னா அந்தளவுக்கு கம்மியாக இருக்குது தரக்கூடிய வருமானம். இந்த வீடியோவில் எனக்கு ஆரம்பத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1000 மணித்தியாலங்களை தாண்டிய என்னுடைய ஒரு வீடியோ எந்த அளவுக்கு வருவாயை தந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க ஒரு 1000 மணித்தியாலங்களை தாண்டிய ஒரு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு வருமானத்தை தந்திருக்காங்கன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக காட்ட போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப்பில் வந்திருக்கிற பிரச்சனை, மானிட்டைசேஷன் ஆகின எல்லா யூடியூப் சேனலுக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். உங்களுடைய ஸ்டூடியோவில் போய் பாருங்கள். அந்த ஸ்டூடியோவில் அவங்க பார்த்து பின்னால் நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மெசேஜை எடுத்து பாருங்கள். அந்த மெசேஜில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த ரெவன்யூ பிரச்சனையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, இந்த ஒரு பிரச்சனை நாங்கள் அறியப்பட்ட ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்து கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு முடிவு கொண்டு வருவோம். அந்த கூடிய சீக்கிரம் எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. உண்மையிலேயே அது ஒரு மாதமாகலாம், ஒரு மாத காலமாகலாம், ஒரு கிழமை ஆகலாம், இன்னும் ஒரு நாள் ஆகலாம், அது நமக்கு சொல்ல தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனை தொடருமாக இருந்தால் எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய சர்ச் பாரில் போய் என்னதான் ஒரு பிரச்சனை நமக்கு வந்தாலும் இன்றைக்கு நிறைய பேர் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி அதுக்குரிய பிரச்சனையை முடிவு கொண்டு வராங்க. How to நம்மளோட பிரச்சனை என்ன, how to என்னத்தை பிரச்சனை கேட்டாலும் அதுக்குரிய பிரச்சனை அதில் வருதுன்னு சொன்னால் அதுக்கான காரணம் ஒவ்வொரு யூடியூபரும் அவங்களுடைய உழைப்புக்கு, ஒவ்வொரு யூடியூபருக்கும் அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அவங்க கொடுக்கறதுனால தான் ஒவ்வொரு யூடியூபரும் தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் ஒரு சில ரிஸ்க் எடுத்த வீடியோக்கள் எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் அதில் சம்பாதிக்கலாம்ன்ற ஒரு காரணம் மட்டும்தான். இன்றைக்கு யூடியூப்பால் வருமானம் யாருக்கும் இல்லை என்று சொன்னாக்கா இங்கே ஒரு பயலும் ஒருத்தரும் வர மாட்டாங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கக்குள்ள தான் இப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இது மிகப்பெரிய ஒரு இந்த அதாவது இப்போ இந்த ஒரு கிழமையாக இருக்கிற இந்த பிரச்சனைக்கு மிக கூடிய சீக்கிரம் தீர்வு கிடைக்க வேண்டும் சொல்லி உண்மையிலேயே இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த யூடியூப்பில் வந்த வருமானங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அக்கௌண்ட்டில் சேர்த்து வச்சவங்க தப்பிடுவாங்க. யூடியூப்பில் வந்த வருமானத்தை எடுத்து ஏதோ ஒரு புடவை கடையோ இல்லாட்டி ஏதோ ஒரு அரிசி கடையோ போட்டவங்க தப்பிடுவாங்க. ஆனால் இந்த யூடியூப்பில் இனி நமக்கு தொடர்ச்சியாக வருமானம் வரத்தானே போதும்னு நினச்சி போட்டு அந்தந்த மாதம் வந்த வருமானத்தை அந்தந்த மாதத்திலேயே செலவு பண்ணி போட்டு என்ஜாய் பண்ணி போட்டு இருக்கிற யூடியூபர்கள் தான் மிகப்பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி இருக்கும். இருக்கக்குள்ளே உண்மையிலேயே பயன்படுத்தி கொள்ள வேணும்னு சொல்கிறது இதுக்கு தான். உண்மையிலேயே வரக்கூடிய வருமானங்களை வச்சு நிச்சயமாக வேறு ஏதாச்சும் ஒரு தொழில்கள் செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறது உண்மையிலேயே புத்திசாலித்தனம். என்ன இப்படி பயங்காட்டுறான்னு யோசிப்பீங்க. பயங்காட்டுன்னு சொன்னாக்கா இந்த இப்போ ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை அது ஒரு தற்காலிக பிரச்சனை, அது இன்னும் ஒரு நாள்லேயோ ரெண்டு நாள்லேயோ ஒரு மாதத்துலேயோ அது தீந்துடும். ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையை எதிர்காலத்தில் யூடியூப் நமக்கு தருமாக இருந்தால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் நம்முடைய நிலை என்னன்றது. அதனால தான் இருக்கின்ற பொழுதே கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்ல வாரேன். ஆகவே இந்த வீடியோவில் எனக்கு வந்த வருவாய்கள் ஆரம்பத்தில் என்ன, இன்றைக்கு இந்த ஒரு கிழமையாக வந்த வருவாய் என்னன்ற விஷயங்களை நான் இந்த வீடியோவில் காட்ட இருக்கிறேன். உண்மையிலேயே இந்த வீடியோ பார்த்து நீங்களும் தெரிஞ்சு கொள்வீங்க. இந்த அளவுக்கு வருவாயை கம்மி பண்ணினாக்கா எப்படி நான் வயிற்ற கழுவு போகிறீங்கன்னு நீங்களே எங்கள்கிட்ட கேட்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வருவாய்கள் இருக்கும், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு முதல்ல இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும்.
இந்த வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த ஒரு வீடியோ எனக்கு ஓடி இருக்கின்றது. 1300 வாட்ச் டைம் கிடைச்சிருக்கு பாருங்கள். இதில் 26,000 26.2K views போன வீடியோ இது. இதில் பார்த்து சொன்னாக்கா எனக்கு இதை பாருங்கள், $56.95 கிடைச்சிருக்கு இந்த வீடியோவுக்கு. $56.95 கிடைச்சிருக்குது. இந்த ஒரு வீடியோ பாருங்கள், இது 20,000 பேர் மட்டும் பார்த்த வீடியோ ஒன்று. 1600 மணித்தியாலங்களை தேடி தந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவுக்கு வந்த வருமானத்தை பாருங்கள், $28.85 தான் கிடச்சிருக்குது. 1300 மணித்தியாலம் கிடைச்ச வீடியோவுக்கு வந்து $58 கிடைச்ச இடத்துல இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் $28 தான் கிடச்சிருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இப்போ 2 நாள் 3 நாளுக்கு முந்தி போட்ட வீடியோ ஒன்று பாருங்கள். இது ஒரு 3500 பேர் மாதிரி 3634 பேர் பார்த்துருக்குது. அதுக்கு கிடைச்ச அவரை பார்த்துட்டு சொன்னாக்கா இப்போதைக்கு 155 அவர் கிடைச்சிருக்குது. அதுக்கு எவ்வளோ தந்திருக்காங்கன்னு பாருங்கள், ஷோக்காக இருக்குது பாருங்கள், 40%. 40% வரக்குள்ளே ஒரு டாலர் கூட வர இல்லை. 40%ங்கிறது ஒரு இலங்கை பெறுமதிக்கு ஒரு 150 ரூபா கூட வராது. ஒரு 140 ரூபா 130 ரூபாய்க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ஷோக்கான வருமானத்தை இப்போ தந்து கொண்டு இருக்கிறாங்க யூடியூப்பில். ஓகே, இந்த மாதிரி தான் நிலவரங்கள் பேத்துட்டு இருக்குது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா. இது கூட இந்த வீடியோ பாருங்கள். இது ஒரு சுமார் நார்மல் வீடியோ உண்டு, 891 பேர் பார்த்த வீடியோ உண்டு. அது கூட ஒரு 34 ஹவர் கிடச்சிருக்குது. ஆனால் அந்த 34 ஹவருக்கு பாருங்கள், 0.12 வருமானம் தான் தந்திருக்கிறாங்க. இப்படி போச்சுன்னு சொன்னாக்கா யூடியூப் நடத்த மனசு வருமா வராதா? சரி, இந்த பிரச்சனை கூடிய சீக்கிரம் தீர்த்து தரப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது எந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனை தீரும்னு நமக்கு தெரியலை. அவங்க சொல்கிறத நம்பலாம். ஆனால் இது கூடிய சீக்கிரம் தராத வரைக்கும் ஒவ்வொரு யூடியூபரையும் ரொம்ப பாதிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய உண்மையான வருவாய்களை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஒளிச்சி மறைச்சி காட்ட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நாம் உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் ஆரம்பத்தில் கிடைச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ கம்மியாக தந்திருக்கிறாங்க. அதையும் காட்டி இதையும் காட்டிருக்கேன். அடுத்த இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.